டேரக்டர்கிட்ட ஒபீடியண்ட்டாக அவர் சொல்கிறத ஒபே பண்ணி நடிக்க தெரியும். நான் அதை பண்ணியிருக்கேன், அது நல்லா இருக்கா இல்லையான்னு தெரியல. என் டேரக்டருக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னார். ஸோ அவர் அவர் வழியாக அவர் நினச்ச படத்தை எடுக்கிறதுக்கு நான் அவருக்கு உதவி பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். Thank you, thank you so much. And இந்த இந்த படத்தில் வந்து அந்த ஃபேஸஸ் வந்து நான் அந்த போயிடுறேன் போயிடுறேன் நான் ச Charlie sir, Saranya ma'am and Devadarshini ma'am, இவங்க தான் வந்து இந்த படத்தோட ஃபேஸஸ். இவங்க ஒத்துக்கிட்டதுனால தான் யார்கிட்ட சொன்னாலுமே வந்து ஒரு படம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் கேட்பாங்க, யார் யார் என்ன என்னன்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அப்போ சார்லி சார் பண்ணுறாங்க, சரண்யா மேம் ஓ சூப்பர், அப்புறம் ஹீரோவாக யார் பண்ணுறாங்கன்னு கேட்பாங்க நம்மகிட்டயே. ஸோ அப்போ அது நான் தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நான் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக நம்பி, இன்னொன்று வந்து படத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்களும் பாவம் எத்தனை படத்தை தான் நீங்கள் பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரில. தேட்டர் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து படத்தாக கூட தலையில் கொட்டுறாங்க. இன்னொன்று ஓடிடியில் பார்த்தீங்கன்னா என்ன படம் பார்க்கலான்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே ஸ்க்ரோலிங்லேயே ரெண்டரை மணி நேரம் போயிடுது. இன்னொன்று ஃபோனு ஸ்க்ரீன் டைம்லேயே தான் இருக்கீங்க எல்லோரும். இப்போ பாருங்கள், எல்லாம் கேமரா வச்சுட்டு ஃபோன் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த அளவுக்கு ஸ்க்ரீன் டைம்லேயே நம்ம இருக்குது அப்படின்றதுனால எங்கள் படத்தை பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ரீசன் என்ன அப்படின்னா, உங்கள் கண்ணை கெடுக்காத ஒரு அழகான கூல் டெம்பரேச்சரில் படம் கொடுத்துருக்காரு எங்கள் சினிமாட்டோகிராஃபர். அண்ட் வந்து தேவையில்லாத விஷயங்கள்லாம் சொல்லாமல் உங்களை போட்டு தொந்தரவு பண்ணாமல் ஒரு அழகான எடிட்டிங்கில் சீக்கிரமாக உங்கள் டைமை மதித்து ஒரு படம் சீக்கிரமாக முடிகிற மாதிரியான ஒரு படம் கொடுத்துருக்காரு எங்கள் எடிட்டர். அண்ட் வந்து ரொம்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய உங்களுடைய பசங்க, நான்லாம் வந்து எங்கள் அம்மா சொல்லி திருந்தலை, நான் சினிமா பார்த்து திருந்தின பையன். நிறையா சமூக உணர்வு, நிறையா விஷயங்கள், இன்னும் வந்து என்ன சொல்கிறது, நிறையா சில விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றதெல்லாம் சினிமா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் தான் நான். ஸோ அப்படிப்பட்ட விஷயத்த ஒரு நல்ல ஒரு மெசேஜை சுகர் கோட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்காரு எங்கள் டைரக்டர். அண்ட் இந்த எல்லாத்துக்குமே வந்து நிவாஸ் தான் வந்து இதில் ஹீரோ. அண்ட் அவர் தான் வந்து இதில் இந்த படம் வர்றதுக்கு முன்னாடி, நான் நடிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஃபேஸ் நிவாஸ் அவர் தான். அவருக்கு கொடுத்தது தான் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு blessing. Thank you so much. நாங்கள் எல்லாருமே சேர்ந்து இது எங்கள் படம், ஒரு ஒருத்தரும் அவங்கவுங்க படம் மாதிரி வேலை செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற பணம் வேஸ்ட் ஆகாது. நீங்கள் எல்லாரும் போய் ஃபேமிலியோட குழந்தையெல்லாம் நம்பி பக்கத்தில் உட்கார வச்சுட்டு பார்க்கலாம். அண்ட் இது வந்து என்னோட படம் இல்லை, இது ரொம்ப ஓவராக இருக்குது. இது வந்து என்னோட படம் கிடையாது. ஆக்சுவலி இது ஒரு மூணு ஹீரோ சப்ஜெக்ட். இவர் அண்ட் அவங்க அண்ட் பப்பு, மைக்கிள், நான் எல்லாரும் சேர்ந்து நடித்த படம். மைக்கிள் ப்ரோ வந்து அவர் he himself a hero. அவர் எத்தனையோ படம் ஹீரோவாக பண்ணியிருக்காரு. அவர் வந்து சிவகார்த்திகேயன் இருக்கும்போது விஜய் டிவியில் வந்து நெக்ஸ்ட் சினிமா இண்டஸ்ட்ரியில் அவர் வந்து பயங்கரமாக சாதிக்க போகிறாருன்னு எல்லாராலையும் ஆன்டிசிபேட் பண்ண ஒருத்தர். ரெண்டாவது ரோலில் இருந்துட்டு அது அங்கே உட்கார்றது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், எனக்கு தெரியும். நான் இங்கே உட்காந்துருக்கேன். ஸோ அந்த இடத்துல உட்காந்துருக்கேன் நான். அது நீங்கள் இல்லை, நான். ஸோ அதனால் he himself a hero. இது அவர் படமும் கூட. அவர் அப்புறம் விஜே பப்பு, அவர் வந்து மலையாளத்தில் இப்போ வந்து ஒரு பெரிய ஒரு ப்ரொடக்ஷனில் ஒரு பெரிய ஹீரோவோட, சொல்ல விளம்ப விரும்பலை, ஒரு பெரிய படம் பண்ணிட்டு இருக்காரு. அவரும் ஒரு ஹீரோ. அண்ட் அவர் வந்து ஒரு குட்டி தனுஷ் நமக்கு. ஸோ அந்த நான் இந்த மூணு பேர் மூணு பேருடைய படம் தான் இது. அண்ட் எங்கள் படத்தில் வந்து ஒரு குட்டி நயன்தாரா, ஒரு குட்டி அதித்தி ராய் ஹைதாரி இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே அவங்கள ஒரு மாதிரி ஷிஃப்ட் ஆல்ட் பிடிச்சி மினிமைஸ் பண்ண எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி இருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேருமே இந்த படத்துக்கு அப்புறம் அந்த ரெண்டு ஹீரோயின்ஸை விட பெருசாகணும் அப்படின்னு சொல்லி நான் இயற்கையை வேண்டிக்கிறேன். Thank you, thank you so much. And இந்த படத்தோட பெருமை, இந்த படத்தை பார்க்குறதுக்கு நீங்கள் உள்ளே வரணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமானது ஃபேஸஸ். இப்போ நான் வந்து நான் எப்படி நடிப்பேன், நான் என்ன பண்ணுவேன் அப்படின்றது எனக்கே தெரியாது. இன்னொன்று இவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தா நம்ம படத்தை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்களா இல்லை வேறு எதையாச்சும் பார்த்துட்டு வந்து மாற்றி பேசிட்டு இருக்காங்கன்னு எனக்கும் தெரில. இன்னொன்று எனக்கு நான் நடித்ததுனால என் படத்தை எனக்கு எப்படி சொல்லணுன்றது எனக்கு தெரியல. ஸோ நான் நடிச்சிருக்கேன், வேலை செஞ்சுருக்கேன், டேரக்டர் சொன்னதை கேட்க தெரியும். நானும் ஒரு டேரக்டர் அப்படின்றதுனால, டேரக்டர் ஆகணும்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன் அப்படின்றதுனால டேரக்டர்கிட்ட ஒபீடியண்ட்டாக அவர் சொல்கிறத ஒபே பண்ணி நடிக்க தெரியும். நான் அதை பண்ணியிருக்கேன், அது நல்லா இருக்கா இல்லையான்னு தெரியல. என் டேரக்டருக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னார். ஸோ அவர் அவர் வழியாக அவர் நினச்ச படத்தை எடுக்கிறதுக்கு நான் அவருக்கு உதவி பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். Thank you, thank you so much. And இந்த இந்த படத்தில் வந்து அந்த ஃபேஸஸ் வந்து நான் அந்த போயிடுறேன் போயிடுறேன் நான் ச Charlie sir, Saranya ma'am and Devadarshini ma'am, இவங்க தான் வந்து இந்த படத்தோட ஃபேஸஸ். இவங்க ஒத்துக்கிட்டதுனால தான் யார்கிட்ட சொன்னாலுமே வந்து ஒரு படம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் கேட்பாங்க, யார் யார் என்ன என்னன்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அப்போ சார்லி சார் பண்ணுறாங்க, சரண்யா மேம் ஓ சூப்பர், அப்புறம் ஹீரோவாக யார் பண்ணுறாங்கன்னு கேட்பாங்க நம்மகிட்டயே. ஸோ அப்போ அது நான் தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நான் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக நம்பி, இன்னொன்று வந்து படத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் ஆர்டிஸ்ட்ஸ் எல்லாரும் உட்காந்துருப்பாங்க, நம்ம நடுவில் நடிச்சிட்டு நடிச்சுக்கிட்டு இருப்போம். அப்புறம் ஹீரோ டைரக்டர் வந்து மைக்கில் சொல்லுவார், ஆ எல்லாரும் திரும்பி ஹீரோவை பாருங்க அப்படின்னா எல்லா ஜூனியர் ஆர்டிஸ்டும் எங்கே அப்படின்வாங்க. அந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி விஷயங்கள்லாம் அது காமெடியாக பண்ண விஷயங்கள்லாம், பட் ஸ்டில் சின்ன விஷயம் சில விஷயம்லாம் ஹார்டாக ஹிட் ஆகும்ல. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்களை தாண்டி தான் இந்த படம் வந்திருக்கு. ஸோ இன்னொன்று என்ன என்னென்னா, நாங்கள் எல்லாம் ரொம்ப பயந்து போயிருக்கோம். ஆக்சுவலி ரொம்ப பயமாக இருக்குது. இன் இன்னைக்கு இங்கே நடந்ததை பார்த்தாலும் நீங்கள் சொன்னதெல்லாம் இது பண்ணாலும் கூட இது வந்து இன்றைக்கி வந்து இன்டர்நெட்டில் வந்து எது நல்லா போகும், எது வந்து நீங்கள் தப்பாக எடுத்துப்பீங்க அப்படின்றது தெரில. இன்னொன்று எந்த படம் ஓடும், எந்த படம் ஓடாது தெரில. இன்னொன்று எந்த கதை நல்ல கதை, எந்த கதை நல்ல கதையில் பண்ணக்கூடாதுன்னு தெரியல. இன்னொன்று சில விஷயங்கள் நம்ம இப்போ பேசும்போது கீழே வந்து அதை எதுக்காக வந்து பெருசாக ஸ்ப்ரெட் ஆகுதும் அப்படின்னு தெரியல. ரொம்ப ஒரு வித்தியாசமான உலகத்தில் வாழ்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. இங்கே இருக்கிற எல்லாருமே இந்த யூடியூபர்ஸ் தான் எனக்கு வந்து விஜய் டிவி ஒரு பெரிய டெலிவிஷன் மீடியாவாக இருந்தாலும் இந்த கேமராக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இன்டர்நெட்டும் இந்த யூடியூப்பும் தான் எங்கள் வாழ்க்கையெல்லாம் தீர்மானிக்கும்னு நினைக்கிறேன். நினச்சா ஒரு நைட்டில் எல்லாரும் என்ன வேணாலும் ஆகலாம், நாளைக்கு என்ன வேணாலும் ஆகலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு இதில் தான் இருக்குது. நாங்கள் இன்னும் இறுக்கமாக, இன்னும் ரொம்ப பயமாக பதட்டத்தோடு இருக்கோம். இந்த படம் வந்து கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே பிடிக்குன்ற ஒரு நம்பிக்கையில் இருக்கோம். இந்த படத்தை பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ரீசன் சொல்லணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் பார்க்குற ஒரு ஒரு ஃபுட் டெலிவரி ஆப்பில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நிறைய சாப்பாடு இருக்கும். எந்த சாப்பாடை நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னு தெரியாது. ஆனால் BUN BUTTER JAM எல்லா ஊர்லேயும் எல்லா கடையிலையும் கிடைக்கும். நீங்கள் அந்த பசிக்குது அப்படின்னா BUN BUTTER ஜாமை எந்த கடையில் வேணாலும் நம்பி சாப்பிட்லாம். குழந்தை ஃபீவராக இருந்தாலும் சாப்பிட்லாம், வயசானவங்களும் சாப்பிட்லாம், அமெரிக்காவில் இருந்தாலும் சாப்பிட்லாம், எங்கே இருந்தாலும் சாப்பிட்லாம், வயிறை கெடுக்காது. ஸோ அப்படி ஒரு சேஃபான ஃபுட். இந்த படமும் ஒரு சேஃபான படம். நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப உங்களை தொந்தரவு பண்ணாத ஒரு படம், நீட்டாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். And Lankesh sir, thank you so much, thanks for supporting. And distributors எல்லாருக்குமே என்னோட நன்றி. உங்களை என்னைய வந்து உங்களுக்கு தெரியுமா தெரியாதா தெரியாது, பட் இந்த படத்தை வந்து மினிமம் கேரண்டின்னு சொல்லி வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க எல்லா ஏரியாலையும். உங்களை நான் மறக்கவே மாட்டேன் ப்ரோ. நாளைக்கு வந்து நான் இந்த சினிமா எனக்கு ஏதாவது கொடுத்து எனக்கு திருப்பி சினிமாவில் தான் இருக்கணும்னு ஆசை, எனக்கு ப்ரொடியூஸ் பண்ணணும்னு ஆசை இருக்குது. நான் என்னைக்காவது ப்ரொடியூஸ்லாம் பண்ணி நான் அந்த மாதிரியான ஏதாவது இருந்தால் நான் உங்களெல்லாம் மறக்கவே மாட்டேன் bro. Thank you so much. N first படத்தை நீங்கள் வாங்கியிருக்கீங்க. நீங்கள்லாம் வந்து எனக்கு ரொம்ப முக்கியமான ஆளுங்க. ஸோ என் மனசில் எப்போவுமே உங்களுக்கு அந்த நன்றி இருக்கும். அண்ட் ஒரே ஒருத்தருக்கு மட்டும் நான் வந்து இங்கே நன்றி சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். எங்கள் படம் BUN BUTTER JAM ரொம்ப ஹம்பிளான படம், ரொம்ப சிம்பிளான படம். இந்த படத்தை வந்து வெளியே தெரிவிக்கிறதுக்கு நாங்கள் எவ்வளவோ பணம் செலவு பண்ணுறோம், ப்ரொமோக்கு என்னெல்லாமோ பண்ணுறோம், நிறைய விஷயங்களுக்கு வெளியில் போடுறோம். ஆனால் இன்டர்நெட்டுன்றது ஒரு கடல் மாதிரி. ஒரு விஷயம் போட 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 சாயந்தரம் வேறு ஏதோ ஒன்று வந்துடுது, அது மறைஞ்சிருது. இன்னொரு விஷயம் போட்டால் வேறு ஏதோ ஒன்று வந்துடுது, அது மறந்துடுது. இன்னொன்று அதுனா காப்பி ரைட்ஸுன்றாங்க. இன்னொன்று இந்த பாட்டை பாடணும் அப்படின்னா அது அவர்கிட்டயே போய் ஃபஸ்ட்டு முடிவு பண்ணிட்டு வாங்க அப்படின்னா, அப்போ அப்படின்னா என்ன சொல்கிறது, ஒரு ஜாலியாக பண்ணுற வேலை ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக பண்ணி எங்களுக்கு உண்டான ஸ்பாட்டை நாங்கள் தேடுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் ஒருத்தர் ஒரே ஒரு ஃபோன் காலில் எங்கள் படத்தை தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரும் திரும்பி பார்க்க வச்சார். என்னை அந்த விஷயம் வந்து எனக்கு தளபதி விஜய்னா வந்து ஒரு ஃபோன் காலில் எனக்கு வந்து பண்ணி கொடுத்தாரு. அவர் வந்து இப்போ அவர் என்னை எப்படி பார்க்குறாரு, அவருக்கு என்னை பிடிக்குமா இல்லை என்ன விஷயத்துக்காக எனக்கு இதை விஷ் பண்ணுறாரு அப்படின்றதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிரமிப்பாகவும் இருக்குது. அவர் சொன்ன விஷயம் தான் இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து என் படம் தெரிஞ்சிருக்கு, எங்கள் படம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அதுக்கு அவர் தான் ஒரு சோல் ரீசன். அண்ட் அவர் வந்து ஒரு ரீசெண்டாக இருந்த ஒரு மேடையில் ஒரு ஃபங்க்ஷனில் சொல்லியிருப்பார், அவரோட ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்து நீங்கள்லாம் இல்லைன்னா நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரிலப்பா அப்படின்னாரு. நான் அவர்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் இல்லைன்னா நான் என்ன பண்ணியிருப்பேன்னு தெரிலண்ணா. Thanks நான் thank you so much, I owe you so much, I owe you my life, thank you so much, I love you. So இந்த படம் வந்து உங்கள் யாரையுமே ஏமாற்றாது. எல்லாரும் தயவு செஞ்சு போயிட்டு தேட்டரில் பாருங்கள். வேறு யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏதாவது கொஞ்சம் அதிகமாக பேசியிருந்தாலோ இல்லை உங்களோட நேரத்தை வேஸ்ட் பண்ணியிருந்தாலோ சாரி. நான் அந்த மாதிரி படத்தில் நடக்காது. Thank you.